ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் யோர்தான் நதியில யோவான் ஸ்நானகனிடத்துல ஞானஸ்நானம் பெற்று கரை ஏறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. இயேசுவுக்கு வானம் ஏன் திறக்கப்பட்டதுன்னா, இந்த யோவான் ஸ்நானகனிடத்துல போய் தேவ குமாரனாகிய நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்றேன் அப்படின்னு தன்னை தாழ்த்தி அவனிடத்துல போய் ஞானஸ்நானம் பெற்றதுதான் அதற்கு காரணம் என்று ஆணித்தரமாக நான் சொல்லுகிறேன். இந்த யோவான் ஸ்நானனுக்குள்ள இருக்கிற ஆவி என்ன அப்படிங்கிற குறித்த ஒரு புரிதலும் அறிவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்தது. இந்த யோவான் ஸ்நானகனும் இயேசுவும் சொந்தக்காரர்கள். நம்முடைய கசின் பிரதரு, இவர்கிட்ட போய் நாம ஞானஸ்நானம் பெறுகிறதா அப்படின்னு இயேசு நினைக்கவில்லை. யோவான் ஸ்நானகனுடைய முகத்தை இயேசு பார்க்கல, அவனுக்குள்ள இருக்கிற எலியாவின் ஆவியை பார்க்கிறார். உங்க வாழ்க்கையில இதே போல வானம் திறக்கப்படுகிற அனுபவம் வேண்டும் என்று நீங்க ஆசைப்படுகிறீர்களா? ஏராளமான விசுவாசிகளினுடைய வாழ்க்கையிலே வானம் திறக்கப்படாதபடிக்கு, எந்த ஆசீர்வாதத்துக்குள்ளேயும் செல்லாதபடிக்கு காணப்படுகிறார்கள். ஏன் வானம் திறக்கப்படல? ஊழியக்காரருடைய முகத்தை பார்க்கிறாங்க. இந்த ஆளா, நமக்கு தெரியாத அந்த ஆளு அப்படின்னா ஊழியக்காரருடைய முகத்தை பார்க்கிறார்கள். அதனாலதான் வானம் திறக்கப்படாம அப்படியே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இல்ல இல்ல, அந்த ஊழியக்காரருக்குள்ள இருக்கிற ஆவி என்னன்னு பார்த்து அந்த ஆவியை நீங்க ரெகக்னைஸ் பண்ணுவீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையிலும் வானம் திறக்கப்படும். சொந்தக்காரன்னு பார்க்காதீங்க, சாதாரண நபர்னு பார்க்காதீங்க. அவனுக்குள் இருந்து செயல்படுகிற ஆவி இன்னது என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமா நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையிலும் வானம் திறக்கப்படும். பிதாவின் சத்தத்தை நீங்க கேட்பீங்க.